சமீபத்தில் இந்தியாவோட லோக்சபால ஒரு முக்கியமான பில் பாஸ் ஆச்சு. அது என்ன அப்படின்னா, ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு குறிப்பா பணத்தை அடிப்படையா வச்சு பணத்தை பெட் பண்ணி விளையாடுற ஆன்லைன் கேம்ஸ் எல்லாத்தையும் தடை செய்யணும் அப்படிங்கிறது இந்திய நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டு அது பாஸ் ஆகவும் செஞ்சது. இதன் எதிரொலியா கேமிங் இண்டஸ்ட்ரியில இருந்த முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா ட்ரீம் லெவன் மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட ரியல் மணி பயன்படுத்தி விளையாடுற அந்த கேம்ஸ் எல்லாம் ஷட் டவுன் பண்றாங்க. இது பல ஊழியர்களுக்கு வேலை இழப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த பில் பாஸ் ஆனதை ட்ரீம் லெவன் கம்பெனி எப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க, அவங்க தரப்புல இருந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ட்ரீம் லெவன் இந்தியால கிரிக்கெட் பிடிச்ச எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த வார்த்தை தெரிஞ்சிருக்கும். ட்ரீம் லெவன்ல ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறவங்க மட்டும் இல்ல, கிரிக்கெட்ல ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ட்ரீம் லெவனை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதுல பெரும்பாலானோர் ட்ரீம் லெவன்ல விளையாடவும் செஞ்சிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கிரிக்கெட் போட்டி நடக்கும்போது, அது ஐபிஎல்லோ இல்லை மற்ற மேட்சஸோ நடக்கும்போது அது அந்த மேட்சை பற்றி ப்ரிடிக்ட் பண்ணி அது மேலே பெட் கட்டி விளையாடுற ஒரு கேமாக தான் இருந்துட்டு இருந்தது. பலரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பலரும் இதில் அவங்களோட பணத்தை பெரிய அளவில் இழந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது சமீபத்தில் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த promotion and regulations of online gaming bill அப்படிங்கிறது இந்த மாதிரியான நிறுவனங்களை கடுமையான அளவில் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பில் பாஸ் ஆனதுக்கு அப்புறமே ட்ரீம் லெவன் நிறுவனத்தில் அவங்களோட கம்பெனிக்குள்ள இன்டர்னல் டவுன் ஹாலில் ஒரு மீட்டிங் நடத்தப்பட்டதா சொல்றாங்க. அந்த மீட்டிங்ல என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த பில்னால இனிமேல் நம்மளால ரியல் மணி, அதாவது பணத்தை அடிப்படையா வச்சு பணத்தை பெட் பண்ணி விளையாடுற எந்த கேம்ஸையும் நம்மளால ஸ்ட்ரீம் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் நம்ம உடனடியாக ஷட் டவுன் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஷட் டவுன் பண்ணும் பட்சத்தில் நம்ம பிஸ்னஸை காப்பாற்றிக்கிறதுக்காக, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வேற ஆப்ஷன்ஸை நம்ம யோசிச்சு தான் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டதா சொல்றாங்க. இது ஏன் இந்த நிறுவனத்துக்கு இவ்வளவு முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, ட்ரீம் லெவனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட தொண்ணூறு பர்சன்டேஜ் வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஆன்லைன்ல பெட் பண்ணி விளையாடுறவங்க மூலமா தான் கிடைக்குது. அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு தடை கொண்டு வராங்க அப்படின்னா ஆப்வியஸா அவங்களோட வருமானத்தை பெரிய லெவலில் இது பாதிக்கும். அதனால ட்ரீம் லெவன் ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸை யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறுவனம் இப்போ இந்த பிரச்சனையை சந்திக்கிறதுனால அங்க ஒர்க் பண்ற பல பேருக்கு வேலை இழப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரீம்ஸ்ல இருந்த பல பேர் இப்போ லே ஆஃப் பண்ணப்பட போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த ஆன்லைன் பெட்டிங் கேம்ஸுக்கு எதிரான மசோதா தாக்கல் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களோட ஊழியர்களுக்கு மத்தியில பேசின ட்ரீம் லெவன் நிறுவனத்தினுடைய சிஇஓ ஹர்ஷ் ஜெயின் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இனிமேல் நம்மளால ரியல் மணியை வச்சு பெட் பண்ணி விளையாடுற கேம்ஸ் எதையுமே ஸ்ட்ரீம் பண்ண முடியாது. அதனால ரொம்ப அக்ரெசிவா ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸை பத்தி நம்ம யோசிச்சாகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவங்களுக்கு என்ன ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரீம் லெவன் நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனமான ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் மூலமா அவங்க திருப்பியும் அவங்களோட வருமானத்தை எடுத்துட்டு வரதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த நிறுவனத்தின் மூலமா அவங்களோட fan code, dream set go, dream game studios மாதிரியான பிசினஸை திருப்பியும் அவங்க அக்ரெசிவா இறங்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த முடிவுனால என்னதான் பல ஊழியர்கள் வேலை இழக்க போறாங்க, ட்ரீம் லெவன்ல அதிகமா பணத்தை போட்டு விளையாடுறவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது அப்படின்னாலும் கூட இந்தியால இது ரொம்ப வரவேற்கப்படுற ஒரு மசோதாவா தான் இருந்திருக்கு. ஏன்னா ஆன்லைன் கேம்ஸ்ல பெட் பண்ணி அதன் மூலமா பணத்தை இழந்தவங்களோட எண்ணிக்கை, அதன் மூலமா ஒரு குடும்பமே நிலை குலைஞ்சு போன நிலைமை அப்படிங்கிறது இந்தியால நிறைய நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கவனத்துல கொண்டுதான் அரசாங்கம் அடுத்தடுத்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த சட்டத்தையும் மீறி ஒரு நிறுவனம் ஆன்லைன் கேம்ஸ்ல ஆன்லைன் பெட்டிங் கேம்ஸை நடத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகபட்சமா நாலு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அபராதமும் விதிக்க இந்த சட்டத்துல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ Dream eleven நிறுவனத்தினுடைய இந்த முடிவை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.